ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 live update பத்தி தான் பார்க்க போறோம். கொடி Task நடந்து முடிஞ்சிச்சு மக்களே. அதாவது கானா சாம்ராஜ்யத்துக்கு 3 கொடி தந்திருக்காங்க, தர்பூசணி சாம்ராஜ்யத்துக்கு 3 கொடி தந்திருக்காங்க. பிக் பாஸ் இந்த Task அனௌன்ஸ் பண்ணும் போதே இது வந்து ஒரு ஃபன் Task, இதுல வந்து யாரும் வந்து அதாவது ஒருத்தர் கொடி கையில வச்சிருக்கா அதை போய் புடுங்கலாம் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டாரு. ஃபன்னா விளையாடுங்கடா அப்படின்னாலே இவனுங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, சண்டை தான் போட்டாங்க நடுவுல. அதாவது இந்த Task என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து 3 கொடி கொடுத்துருக்காங்க. அந்த 3 கொடியை தர்பூசணி சாம்ராஜ்யத்துல இருந்து 3 பேர் எடுத்துட்டு போய் ஒளிக்க வைக்கணும். அதே மாதிரி கானா சாம்ராஜ்யத்துல இருந்து 3 பேர் எடுத்துட்டு போய் ஒளிக்க வைக்கணும். அதை வந்து தர்பூசணி சாம்ராஜ்யத்துல இருந்து 2 பேர் போய் கண்டுபிடிப்பாங்க, கானா சாம்ராஜ்யத்துல இருந்து 2 பேர் போய் கண்டுபிடிப்பாங்க. ஓகேவா? மத்த பேர்லாம் சும்மா தான் இருக்கணும். அதே மாதிரி இந்த கொடியை வந்து யார் ஃபர்ஸ்ட் அந்த 3 கொடியும் கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்து வெளியே இருக்க ஒரு பெடஸ்டல் மாதிரி வச்சிருக்காங்க, அதுல வந்து நடணும். அதை நட்டாங்கன்னா அவங்க தான் வின்னு. ஓகேவா? அதே மாதிரி அந்த கொடியை பாதுகாக்கிறதுக்கும் 2 பேர் இருக்கணும். அவங்க 3 கொடியை கண்டுபிடிக்கிற வரையும். அப்படி அவங்க பாதுகாக்கிறதுக்கு யாருமே இல்லாம ஆப்போசிட் டீம்ல இருக்கவங்க போயிட்டு அந்த கொடியை எடுத்து மறுபடியும் வேற எங்கன்னா ஒழுக்கி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து இதுதான் வந்து ரூல்ஸ். ஓகேவா? இதுல வந்து ஃபர்ஸ்ட் யார் உள்ள போறான்னு பாத்தீங்கன்னா கானா டீம் தான் உள்ள போகுது. கானா சாம்ராஜ்யத்துல இருந்து யார் யார் போறாங்கன்னா கமருதீன், அதுக்கப்புறமேட்டு நம்ம அமித் அவர்கள், கானா வினோத், இவங்க 3 பேரும் தான் போயிட்டு உள்ள போயிட்டு ஒழுக்கி வைக்கிறாங்க. அப்ப வந்து அமித் அவர்கள் வந்து அவர் பெட்டுக்கு சைட்லயே வந்து ஒழுக்கி வைக்கிறாரு. அதே மாதிரி கானா வினோத் கட்டிலுக்கு அடியில ஒழுக்கி வைக்கிறாரு சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல. கமருதீன் என்ன பண்ணாருன்னா அவர் இருக்க ஹைட்டுக்கு பெட் மேல ஏறி அங்க ஏசி இருக்குல்ல, அந்த ஏசியில ஒழுக்கி வச்சாரு. அப்ப வந்து டைரக்டா இங்க நின்னு நம்ம அங்க பார்த்தாலே தெரியற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அவரு என்னென்னவோ ட்ரை பண்ணி சைட்ல எல்லாம் சொறி வச்சுட்டு வந்துட்டாப்ல ஏசிலேயே. ஓகேவா? இந்த மாதிரி இவங்க 3 பேரும் போயிட்டு ஒழுக்கி வச்சுட்டு வந்துட்டாங்களா? இதெல்லாம் ஈஸியா கண்டுபிடிக்கிற இடம். பட் ஆனா நம்ம தர்பூசணி சாம்ராஜ்யத்துல இருந்து உள்ள போனாங்க பாத்தீங்களா, அதாவது நம்ம சுபிக்ஷா அவர்கள் எல்லாம் போனாங்க. ஆனா கூடவே போயிட்டு இந்த இடத்துல ஒழுக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம FJ அவர்கள். எஃப்ஜேக்கு சரியான கிரெடிட் கொடுக்கலாம். FJ வந்து கட்டிலுக்கு அடியில ஒரு டிராயர் இருக்குல்ல, அந்த டிராயரை கவுத்து போட்டு அதுல அந்த கொடியை வச்சு டேப் வச்சு ஒட்டிட்டாப்ல. ஓகேவா? நீங்க டிராயரை இழுத்து உள்ள தேடினா கூட எதுவுமே கிடைக்காது. நீங்க வந்து அதை கவுத்து போட்டு யாரும் செக் பண்ண மாட்டாங்களே, அந்த அளவுக்கு நல்லா யோசிச்சு வச்சிருந்தாப்ல. அதனால வந்து அதை கண்டே புரியல கடைசி வரைக்கும். ஓகேவா? அது வேற விஷயம். இதே மாதிரி 2 இடத்துல வந்து பண்ணாரு. ஓகேவா? 2 இடத்துல டேப் போட்டு ஒட்டாரு. அதுக்கப்புறமேட்டு அதை கண்டே பிடிக்கல. ஒண்ணு மட்டும் தான் கண்டுபிடிச்சாங்க. அதுவும் வந்து அவங்க டீம் ஆள் வியன்னா இருக்காங்க பாத்தீங்களா, வியன்னாவே கண்டுபிடிச்சு கொடுத்தது. வியன்னா போயிட்டு அந்த கொடியை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது அவங்க டீம் கொடியை எடுத்துட்டு வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேனே அப்படின்னு நிக்கிறாங்க. என்னம்மா நீ இப்படி பண்றியம்மா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுலதான் சொன்னேன், அந்த கை அந்த வந்து புடுங்கறதுக்கு போனது, இந்த மாதிரி சண்டைலாம் நடந்தது. பிக் பாஸ் முதலே சொன்னாரு இது வந்து ஃபன்னா எடுத்துட்டு போங்கன்ட்டு. பட் இருந்தாலும் எனக்கு கேட்கல, கொஞ்சம் ரூடா மாறுற மாதிரி இருந்தது. பட் ஆனா கடைசியில வந்து கன்வின்ஸ் ஆயிடுச்சு. கெமி என்ன பண்ணாங்கன்னா, கெமி போயிட்டு அதே மாதிரி அவங்க டீம்ல இருந்து ஒரு இது எடுத்துட்டாங்க, அந்த கொடி எடுத்துட்டாங்க. அதனால வந்து 2 பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அதை எடுத்துட்டு போய் வெளியே நட்டாங்க. அந்த ஒரே ஒரு கொடியை மட்டும் தான் வந்து நம்ம கானா சாம்ராஜ்யம் வச்சிருந்தாங்க. மீதி 3 கொடியும் வந்து FJ கண்டுபிடிச்சிட்டான் ஈஸியா. எஃப்ஜேக்கு தான் எல்லா கிரெடிட்டும் போகும். FJ ரொம்ப நேரமா தேடி எல்லா கொடியும் கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம ஒழுக்கி வைக்கும் போதும் கூட சப்போர்ட் பண்ணி அந்த இடத்துல வந்து வேற லெவல்ல வச்சா. அதனால வந்து கானா சாம்ராஜ்யம் தோத்துச்சு, தர்பூசணி சாம்ராஜ்யம் ஜெயிச்சிச்சு. இதுதான் எங்க பார்க்க வேண்டியதா இருந்தது. அவர் பிக் பாஸ் முதலே சொல்லிட்டாரு, இது வந்து ஃபன் கேம் தான், அதனால வந்து இது ரொம்ப சீரியஸா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு. அப்பயும் வந்து அடிச்சுருந்தா மால் நானுங்க. நம்ம திவாகர் மறுபடியும் வந்து சேர்ந்திருக்காப்ல. அதாவது பிக் பாஸ் வந்து எல்லாரும் வந்து ஃபுல் டைம் சீருடையில இருந்ததுக்கு வந்து நான் அப்ரிஷியேட் பண்றேன்னு சொல்லிட்டு அங்க வந்து அவரோட தரப்புல வந்து ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்த உடனே நம்ம திவாகர் என்ன பண்ணிட்டாருன்னா, சரி சரி நானும் கேமுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்துட்டாப்ல. திவாகர் என்ன சொல்றதுன்னு புரியல. இனி நைட் எப்படியோ விஜய் பார்வதியும் திவாகர் ஒரு பெரிய சண்டை இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் போற போக்குல திவாகர் விஜய் பார்வதி ஒரு அடி அடிச்சுட்டு போயிட்டாப்ல. அதாவது நீயும் டபுள் கேம் ஆடுற, நீ மட்டும் Task-ல வந்து இவனை திட்டினல்ல, அதாவது நம்ம சபரியை வந்து கெட்ட வார்த்தை போட்டு திட்டினல, அப்ப நீயும் வந்து மாட்டு இரு அப்படின்ற மாதிரி அங்க வந்து அதையும் போட்டு உடைக்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி காமெடியா நிறைய சண்டைகளும் போயிட்டு இருக்கு, சீரியஸான சண்டைகளும் போயிட்டு இருக்கு வீட்டுல. ஓகேவா? இப்போ இந்த கொடி Task-ல ஜெயிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தர்பூசணி சாம்ராஜ்யம். நேத்து அவங்க வந்து ஒரு Task-ல ஜெயிச்சிட்டாங்க, இன்னைக்கும் ஜெயிச்சிட்டாங்க, ரெண்டு Task-ல ஜெயிச்சிருக்காங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க மாட்டாருன்றதான் என்னோட தனிப்பட்ட கருத்து. பட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் பார்வதியை தூக்கி ஒரே கொண்டாட்டம் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதுக்கு நடுவுல வந்து நம்ம பிக் பாஸ் வந்து ஒரு பாட்டும் போட்டு விட்டாப்ல, பொன்னியின் செல்வன் அந்த படத்துல இருந்து ஒரு பாட்டை போட்டு விட்டாப்ல. அதனால உட்காந்து எல்லாம் வைப் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் மக்களே லைவ்ல நடந்தது. இதே மாதிரி லைவ் அப்டேட் உங்களுக்கு தெரிஞ்சுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.